இது என்ன எழுத்து சார்? எந்த மொழியில போட்டிருக்காங்க?
சார், இது வந்து வட்டெழுத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு தமிழ் தான்.
ஓஹோ! இது தமிழ் தானா அது?
கிபி தமிழ் தான். கிபி எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது. அதாவது கரெக்டான ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா எழுநூத்தி எழுபது, கிபி எழுநூத்தி எழுபது.
ஆஹா.
பராந்தக நெடுஞ்செழியன் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னர் நம்ம பாண்டிய நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு.
ம்ஹ்ம்.
அவர் காலத்துல மாறன் காரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர், உத்தர மந்திரின்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஆஹா.
அவர் தான் அந்த யோக நரசிம்மர் கோவிலை முதல் முதலாக வந்து செதுக்குறாரு.
ம்.
அவர் இடையில இறந்து போனதுக்கப்புறம் அவரோட தம்பி மாறன் ஈனன் என்று சொல்லக்கூடிய அவர் வந்து மந்திரியா வந்து இந்த கோவிலை முழுவதுமாக கட்டி முடிச்சு கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய செய்தியை வந்து இந்த கல்வெட்டுல சொல்றாங்க சார்.
ம். ஓஹோ!
இது வந்து தமிழ்.
இப்ப இது எங்கே சார் எழுதியிருக்குது?
இது நம்ம யோக நரசிம்மர் கோவில் கருவறைக்கு அப்படியே வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு க- சுவர்ல எழுதியிருக்கும். இது வலது பக்கம் எழுதியிருக்கும், இடது பக்கம் வந்து கிரந்தத்துல எழுதியிருக்கும். மொத்தம் ரெண்டு கல்வெட்டு பக்கம் பக்கமா இருக்கும்.
ஓஹோ! எங்க இருக்கு? நம்ம யானைமலை தானே அது?
ஆஹ் யானைமலையில கூடிய
எங்கே சார்? நம்ம யானைமலையில தான் வந்து இது இந்த எழுதப்பட்டிருக்கு.
நம்ம யானைமலையில கூடிய யோக நரசிம்மர் கோவில் அங்க இருக்கு.
ஓஹோ! அதுல எழுதியிருக்கு. இவ்வளோ எடுக்கலாம்ல?
எடுங்க, தரம் எடுங்க.
இந்த மேலெல்லாம் இருக்கு சார். அதெல்லாம் என்ன சார்?
ஆஹ் இது வந்து அண்மையில பாத்தீங்க அப்படின்னா மேலூர் கிட்ட உடன்பட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமத்துல மண்ணுக்குள்ள புதஞ்சிருந்த ஒரு சிவன் கோவிலை தோண்டி எடுத்திருக்காங்க. அப்ப நம்மளுக்கு தகவல் கொடுத்தாங்க, தேவி அறிவு செல்வம் என்று சொல்லக்கூடிய ஒருத்தவங்க வந்து நமக்கு தகவல் கொடுத்தாங்க, இந்த கல்வெட்டுகளை படிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி. நம்ம இதை படி எடுத்து இப்போ படிச்சு ஆவணப்படுத்தியிருக்கோம். மக்களுக்கு தெரியிறக்காண்டி இப்போ இதை நம்ம வெளிப்படையா வச்சிருக்கோம். ஏன்னா நிறைய நம்மளோட தொல்லியல் எச்சங்கள்லாம் அழிஞ்சுக்கிட்டு வருது இல்ல, அதை காப்பாற்றணும், மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணுன்றக்காண்டி தான் இப்படி வச்சிருக்கோம்.
ஓ! ஸோ இது வந்து மாமதுரை புக்கில் இருக்கு. இந்த கல்வெட்டு சம்மந்தப்பட்டது.
ஆஹ் இந்த Madurai சங்க காலத்துல இருந்து பிரிட்டிஷ் பீரியட் வரைக்கும் கூடிய பல்வேறு தொல்லியல் எச்சங்கள் என்னென்ன இருக்குன்னு இந்த மாமதுரைன்ற புத்தகத்துல செய்தியா கொடுத்துருக்கோம்.
ஸோ இந்த மாதிரி இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஸ்டாலுக்கு வாங்க. ஸோ இங்கே மற்ற புத்தகங்களும் இங்கே இருக்குது. இதை சம்பந்தப்பட்ட எல்லா அது அது சம்பந்தப்பட்ட எல்லா புத்தகங்களும் இங்கே வந்து கிடைக்குது. இங்கே பாருங்க, கல்வெட்டுக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்த்தது மாமதுரை. அதே போல் இன்னும் நிறைய கட்டுரைகள், இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே இருக்கிற புத்தகங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. இந்த க இங்கே வந்து பாருங்கள். இங்கே இவங்க கலெக்ட் பண்ண இந்த பொருட்களும் இங்கே வந்து ஃபோட்டோவாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாலுக்கு வந்தால் அது எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கலாம்.